பத்து. அதே சங்கீதம் முப்பத்தி இரண்டு பத்து எடுத்தவங்க வாசிங்க.
துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
ம் அல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்ல முடியுமா? துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையே கிருபை சூழ்ந்து கொள்ளும். அல்லேலூயா சொல்ல முடியுமா? துன்மார்க்கன், இந்த பூமியிலே வாழ்கிற நாம் எப்படி இருக்கக்கூடாதுன்னா துன்மார்க்கனா இருக்கக்கூடாது. எல்லோரும் நேசிக்கிறவர்களா இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே சண்டைகள், ஒரே கோபங்கள், ஒரே வேதனைகள். பக்கத்து வீட்டுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் பேச்சுவார்த்தை கூட இல்லாம இருப்பாங்க. கேட்டா அவங்க சொல்லுவாங்க, எனக்கு அவங்க மேல பிடிக்கல. ஏன் பிடிக்கல? அவங்க ஒரு கார் வாங்கிட்டாங்க, பிடிக்கல. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ இப்படிதான் வந்துட்டு இருக்கு. பக்கத்து வீட்டுல ஒரு கார் வாங்கிட்டா பிடிக்கல, உடனே அவங்க கிட்ட பேசுறதை குறைச்சிக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் நல்லா வாழ்ந்தா பிடிக்கல, உடனே அவங்க கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் துர்க்கம் துர்மார்க்கமான ஒரு ஒரு பாதையிலே இன்னைக்கு ஜனங்கள் சென்று கொண்டிருக்கார்கள். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கை எப்படி உயரும் என்று சொன்னால் கர்த்தரை நம்பி இருக்கிற வாழ்க்கை தானே உயரும். அல்லேலூயா. நாம் மனுஷன் நம்பி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எல்லா மனுஷனோடும் நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்பது தேவன் நமக்கு கொடுத்திருக்க பிரமாணம். ஆனால் வேதம் தெளிவாய் சொல்கிறது, யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மை உண்டாக்கின கர்த்தர் மீது. அவரை நம்பி வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அநேக ஆசீர்வாதத்திலே மிகுந்த ஆசீர்வாதம் கிருபை. அந்த கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள நீங்கள் எல்லோரும் தயாராகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.